என்ன ஒரு அநியாயம் பற்றிலாம். மனநலம் பாதித்தவங்க நிறைய பேர் அவங்க ச சேவ் பண்ணிட்டு பாயே உள்ள வண்டி ஃபுல்லாக அடைஞ்சிட்டுனே ஃபுல்லாக வச்சாச்சுங்க. வண்டி ஃபுல்லாக ஏறிட்டு உள்ள விட்டுலாமண்ணே. உன் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இங்கே இருப்பாங்களே. ஆ பொருட்களை உங்களுக்கு கொடுக்கறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் சரியா? இந்த அன்பு பாலம் வந்து ஒரு சின்ன ஊசியை வச்சு கிட்டத்தட்ட உலகம் முழுக்க தச்ச மாதிரி ஆகிப்போச்சு.
ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆ சரி, செல்வகுமாரி அக்காவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தம்பி எப்படி இருக்கா? ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சிக்கா. அங்கே நின்று என்னால் எதுவுமே பேச முடியல. அவங்களுக்கு அவ்வளோக்குள்ள எனக்கு ஒரு இதுவாக இருக்குது. Hey guys, welcome back to our channel Kayal ninety two Riders. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸோடைய மிகப்பெரிய உதவி கடைசி கட்டத்தை நெருங்கிடுச்சுங்க. நம்ம வந்து கேஆர்எஃபாக சேர்ந்து தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்தில் வெள்ளத்தினால பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிறைய உதவி பண்ணிகிட்டு இருந்தோம். அது வந்து ரெண்டு ரெண்டு தடவை சாப்பாடு கொடுத்தோம். அதுக்கப்புறம் ஒரு தடவை அரிசி பருப்பு அந்த மாதிரி மளிகை ஜாமான்லாம் வாங்கி கொடுத்தோம். இப்போ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய உதவி பண்ண போகிறோம். உண்மையில நான் வந்து ஒரு முப்பது செகண்ட் வீடியோவில் இவ்வளோ பெரிய உதவிகள் வரும்னு எதிர்பார்க்கல. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாண்டாஃபியில் ஒரு ஜாமான் ஏற்றிக்கிட்டு இருக்கோம். என்ன அப்படின்னாச்சுன்னா பாய், போர்வை, அதுக்கப்புறம் நைட்டி, லுங்கி, இந்த மாதிரி ஐட்டங்களை நம்ம கம்ப்ளீட்டாக ஒரு ஹோமுக்கு கொடுக்க போகிறோங்க. ஏன்டா டேய், எவ்வளவோ மக்கள் இங்கே பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு கொடுக்காம நீ வந்து ஒரு ஹோமுக்குன்னு தனியாக கொண்டு போய் கொடுக்குறிய அப்படின்னா அது அப்படி இல்லைங்க. அந்த ஹோம் வந்து ரொம்ப ஒரு மோசமான ஒரு இதில் இருக்குது. ரெண்டாவது இங்கே வந்து நம்ம மக்கள் இருக்காங்கல்ல, இவங்களுக்கு நிறைய உதவிகள் வந்து சேர்ந்துருச்சு. அவங்க எல்லாருமே சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள் அப்படின்னு வசனம் ஒன்று சொல்லுவாங்க பைபிளில். அது மாதிரி நல்லபடியாக அவங்க வந்து எல்லாமே அவங்களுடைய குறையெல்லாம் போகிற அளவுக்கு ஆகிப்போச்சு. இன்னும் அவங்களுக்கு இந்த இந்த பக்கம் ஏரல் ச பக்கம்லாம் வீடுகள் தான் இடிஞ்சு கிடக்கு, வீடுகள் தான் கட்டி கொடுக்கணும். அது ஒவ்வொருத்தராக தன்னார்வலர்கள் செஞ்சுட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். மருத்துவ முகாம் ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. அப்புறம் சாப்பாடு, சமையல், அந்த மளிகை சாமான்கள், புடவை எல்லாமே அப்படியே அப்படியே ஒன்று ஒன்றா கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த மொத்த மொத்தமாக இரநூறு பேர் முந்நூறு பேர்னு இந்த ஹோமு ட்ரஸ்ட்டு எல்லாம் வச்சு வச்சுருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து எந்த உதவியும் போய் சேரல. அதுவும் நம்ம இந்த இன்னைக்கு பண்ண போகிற இந்த உதவி பண்ணுற ஹோம் வந்து இருந்த இடமே வந்து கோரம்பள்ளம் குளத்துக்கு பக்கத்துல தாங்க. என்ன ஒரு அநியாயம் பத்திலா. கோரம்பள்ளம் உடஞ்சி இப்போ குளம் உடஞ்சி வரும்போது இவங்களுடைய ஹோமை தாண்டி தான் அந்த தண்ணி போயிருந்திருக்கணும். அப்போ ரொம்ப பாதிக்க அடைஞ்சிருக்காங்க அவங்க. கிட்டத்தட்ட முக்கால் ஆள் அளவுக்கு அந்த இடத்துல தண்ணி இருந்திருக்கு. அந்த ஹோம்ல வந்து யார் யார் இருக்காங்க அப்படின்னா மனநலம் பாதித்தவங்க நிறைய பேர் அவங்க ச சேவ் பண்ணிட்டு மூணு வேளை சாப்பாடு கொடுத்துக்கிட்டு அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த கைம்பெண்கள், அதாவது கணவனை இழந்த பெண்கள், அப்புறம் சின்ன குழந்தைங்க அப்படின்னு நிறைய பேர் அவங்க வந்து ப வச்சு பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க. வயதான முதியவர்கள், அவங்க இந்த மாதிரி எல்லா கேட்டகரியிலையும் உள்ளவங்கள வச்சு பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு ரெகக்னைஸ்டு ஆர்கனைஸ்டு ஹோம் தான் பார்த்துக்கிடுங்க. ஸோ அது எல்லாத்தையுமே நான் அங்கே போய் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம நம்மளுடைய பெட்ஷீட்டு, லுங்கி, போர்வை, நைட்டி இந்த எல்லாத்தையுமே வந்து ஏற்றிக்கிட்டு இருக்கோம். சரியா? பெட்ஷீட்டு போர்வை எல்லாம் ஒன்று தானோ வளர்றேன். வேற என்ன வெயில் மண்டையில் ஏற்றுது பற்றிலா? பாய் பாயே உள்ள வண்டி ஃபுல்லாக அடைஞ்சிட்டுனே. இங்கே ஒரு கட்டு இருக்கு, இன்னொரு கட்டு இருக்கு. ஃபுல்லாக வச்சாச்சுங்க. வண்டி ஃபுல்லாக ஏறிட்டு. ஆனால் ஆளுங்க எல்லாமே கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் உட்காந்துருக்கணும். ஒரு நாலஞ்சு பேராக வந்து கையில் மடியில் வச்சுக்கிட்டு தான் நாங்கள் போக போகிறோம். அப்படியே போயிட்டு ஹோமுக்கு போயிட்டு உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறோம். சரியா கைஸ்? ஃபைனலி வந்தாச்சு. பட் நம்ம மறுபடியும் நம்மளுடைய சாண்டாஃபி பண்ணுற அட்வென்ச்சரு. தமாத்தூன் ரோட்டுக்குள்ளே இவ்வளோ பெரிய வண்டி. பாட்டி இருக்கீங்களா? இருந்துக்கிடுங்க. அன்பு இல்லை இதானா? ஓகே, இந்த ரோடு தான். அன்பு உள்ளங்கள், அன்பு இல்லைன்னு நினச்சிட்டு ஃபைனலி வந்தாச்சுங்க. இங்கே உள்ளே வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து வேதனைகள் அந்த அளவுக்கு இருக்கும். இல்லாதவங்க கஷ்டப்பட்டவங்க எப்படிலாம் இருக்காங்க அப்படின்ட்டு. நம்ம பசங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு ஒன்று அஞ்சு பேர் வந்திருக்கிறோம். இதெல்லாம் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு. இது உள்ள விட்டுலாமண்ணே.
இப்படி அடிக்கலாம்,
செபினே, எப்படிப்பட்ட இடம்டா? உன் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இங்கே இருப்பாங்கடா.
டேஞ்சர்.
ஆ அப்படிதானே இவனே? நீ வந்திருக்கல போன வாட்டி வந்தியா நீ?
அம்மா.
அப்படியா?
எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா எல்லாரும்? சரி சரி சரி. இந்த பொருட்களை உங்களுக்கு கொடுக்கறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், சரியா?
ஆ சரி.
இது யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாடுகளில் நிறைய பேர் கனடாவில இருந்து அங்கங்க இருந்தெல்லாம் நிறைய பேர் அனுப்பி விட்டாங்க. நம்ம எல்லாம் தூத்துக்குடி மாவட்டத்தில் மழை பெஞ்சதுல நல்லா பாதிக்கப்பட்டீங்களா எப்படி?
ஆ ஆமா ஆமா. என்ன மழை
ஆமா, மழை ரொம்ப ரொம்ப அதிகமாயிட்டா இல்லை கரெக்டாக இருந்துச்சா?
ரொம்ப.
ரொம்ப அதிகமாக இருந்துச்சா?
ஆமா.
தாங்க முடியாத மழை என்ன?
ஆ
உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு நம்ம இந்த தமிழ்நாடு தூத்துக்குடி மாவட்டத்தை தெரிஞ்சுக்கிட்டவங்க நிறைய பேர் வெளியூர்ல இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாம் கொஞ்சம் கொடுத்ததுல நம்மளாம் கையில கை காசு போட்டு உதவி பண்ணி உங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம்.
ஆமா ஆ ஆமா
மகிழ்ச்சி தானே? ரொம்ப சந்தோஷம். உங்களெல்லாம் பார்த்து சந்தோஷம். ஏற்கனவே நான் ஒரு நாள் வந்திருக்கேன் தெரியுமா?
ஆமா. நீங்க வரணும்ல.
ஆமா, ஒரு நாள் வந்திருக்கேன். ரொம்ப ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்து ஒரு நாள் கிறிஸ்துமஸுக்கு நாங்கள் பசங்க எல்லாருமே வந்திருக்கிறோம். உங்களுக்கு மதிய சாப்பாடு உங்க கூட சாப்பிட்டோம், ரொம்ப சந்தோஷம். திருப்பி உங்களுக்கு இதெல்லாமே கொண்டு வந்திருக்கு, ரொம்ப மகிழ்ச்சி. சரியா? எல்லாருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள்.
கிறிஸ்துமஸ் வாழ்த்து,
ஆமா, புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
புத்தாளுக்கு.
சரி, ஓகே ஓகே.
ஐயா, நீங்க வந்து எனக்கு சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கா?
ஆமையா.
இல்ல, நீ உங்க முகத்தை பாக்குறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப மகிழ்ச்சி. உங்க பேருக்கா?
செல்லுமாதி.
செல்வகுமாரியா?
ஆமா.
ஓ, சந்தோஷம் சந்தோஷங்க, ரொம்ப சந்தோஷம். காய்ஸ், இப்போ பார்த்துட்டு இருக்கீங்களா நீங்க எல்லாரையுமே? இந்த பகுதி ஃபுல்லாக பெண்களாக இருக்காங்க, அந்த பகுதி ஃபுல்லாக ஆண்களாக இருக்காங்க. கிட்டத்தட்ட இரநூறு பேர் குழந்தைங்க எல்லாருமே இந்த ஹோம்ல இருக்கிறாங்க. எங்கெங்க இருந்தோ நமக்கு உதவி பண்ணீங்க. தூத்துக்குடி மாவட்டத்து மக்கள் வந்து கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணம் தான். உங்களுக்கு எல்லார்ட்டையுமே இருக்கிறது ஒரு அன்பு தான். இந்த அன்பு பாலம் வந்து ஒரு சின்ன ஊசியை வச்சு கிட்டத்தட்ட உலகம் முழுக்க தச்ச மாதிரி ஆகிப்போச்சு. இவங்க எல்லாருக்கும் எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க பார்த்தீங்களா? உங்க நீங்க கொடுக்குற உதவியினால அவங்க முகத்துல சந்தோஷமா இருந்துச்சு. நானும் உங்க வழியா இந்த இடத்து இந்த இடத்துல நின்று அவங்களுக்கு கொடுக்க ரொம்ப சந்தோஷம். எத்தனை பேருக்கு சந்தோஷமா இருக்குன்னு நீங்க கமெண்ட் பண்ணுங்க, சரியா? இதே மாதிரி நிறைய நம்ம பண்ணுவோம். காயல் நைன்டி டூ ரைடர்ஸ் சார்பா, கேஆர்எஃப் சார்பா நம்ம கண்டிப்பாக பண்ணுவோம். இன்னைக்கு இவங்க கூட இருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. இன்னொரு நாள் இவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து ஒரு உணவு நம்ம கொடுப்போம். அதையுமே வந்து நம்ம ஒரு நாள் பார்க்கலாம், சரியா?
நன்றி.
ரொம்ப நன்றி.
சொல்லு ரோபினா, thanks சொல்லு.
நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆ சரி, செல்வகுமாரி அக்காவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. சரிங்க, ரொம்ப சந்தோஷம். சரி சரி, பார்த்தோம்ல, மகிழ்ச்சி. உட்கார் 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 உட்கார்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து அன்புள்ளத்தில் இருக்கிறோம். இங்கே வந்து இரநூறு மக்கள்கள் இருக்காங்க. இங்கே பணிபுரிகிற ஒவ்வொரு ஸ்டாஃபும் வந்து அவங்களுடைய உண்மையான ஊழியத்தை செய்து கொண்டு வருகிறார்கள். இங்கே பணிபுரிகிற அவங்க அம் அம்மா வந்து நல்லா நாங்கள் எங்களை நல்லா பார்த்துக்கிறாங்க. உ உடுக்க உடை, தங்கும் ஒரு தங்கும் இடம், உறைவிடம் எல்லாம் நல்லா தந்திருக்காங்க. இங்கே இருக்க மக்களெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க. இங்கெல்லாம் லேடிஸ் இருக்காங்க, இங்கே ஜென்ட்ஸ் இருக்காங்க. எல்லாருமே மாத்திரை சாப்பிட்றாங்க. அவங்கவுங்க சுகம் பெற்று அவங்க இல்லத்துக்கு திரும்ப நீங்களும் பிரார்த்திச்சு கொள்ளுங்கள். இங்கே வந்து எங்களுக்கு இந்த ஸ்பான்சர் பண்ண கிருபைக்காக உங்களுக்கு உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். Thanks.
நன்றிங்க. தம்பி பேர் என்னப்பா?
Blessing Abiraj.
Blessing Ebraj. Super super. அண்ணே சும்மா வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம். வணக்கம் ஐயா.
ஆமாம், கொஞ்சம் வாங்கி நன்றி, இல்லைன்னா வணக்கம் ஏதாவது சொல்லுங்க.
நன்றியா.
ஆ, உங்கள் பேர் என்ன?
சுரேஷ்குமார், கோயம்புத்தூர்.
சுரேஷ்குமார். கோயம்புத்தூரா? சரிண்ணே. Right right right. உங்கள் பேருண்ணே?
என் பேர் தாசன்.
தாசு.
ஆ.
ஓகே. உங்கள் பேருண்ணே?
ராஜ்குமார்.
லட்ச ஆ ராஜ்குமார்.
ராஜ்குமார்.
சூப்பர், அழகான பேருண்ணே. நல்லா இருக்கீங்களா?
ஆமாம்.
எங்க என்ன என்ன பேருண்ணே உங்கள் பேர்?
முத்துக்குமார்.
முத்துக்குமார். இல்லை மாத்திரைலாம் சாப்பிட்றீங்கண்ணே? Okay okay.
சோத்திரங்க.
என்னண்ணே?
சோத்திரம்.
தோத்துறண்ணே. என்ன பேருண்ணே உங்களுக்கு?
டேனியல்.
டேனியல். அழகான பேருண்ணே. வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
என்ன பேருண்ணே?
பாக்கி சிங்.
பாக்கியசீலன்.
சிங்.
சீனி.
பாக்கி சிங்.
பாக்கியசீலனா?
பாக்கி சிங்.
ஆ, ஸ்ரீஜித். ஓகே. நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? நல்லா இருக்கீங்களாண்ணே? சாப்பிட்டீங்களா? Okay okay. தம்பி எப்படி இருக்கா? அண்ணே வாண்ணே. உங்கள் பேருண்ணே? செல்லத்துரை. ரைட்ண்ணே ரைட். சந்தோஷம். சேஃபாக இருங்க. ரைட்டுக்கா, ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சிக்கா. நல்லா இருக்கீங்களா? சரி ஓகேங்க. நமக்கு அப்படியே இதயம் அப்படியே தாங்குது. இப்போ பார்த்துட்டு அவங்கள சந்தோஷமாக பார்த்து போயிட்டு வரோம். ரொம்ப சந்தோஷக்கா. எந்த பேருக்கா?
மாரியம்மா.
மாரியம்மா. எந்த ஊர்?
சொல்லு.
தெசலையா? சரி சூப்பர். எங்கள் ஊருக்கு தெசலை தான்.
ஆ சரி சரி.
ஸோ கைஸ், அங்கே நின்று என்னால் எதுவுமே பேச முடியல. அவங்களுக்கு அவ்வளோக்குள்ள எனக்கு ஒரு இதுவாக இருக்குது பார்க்கும்போது. ஏற்கனவே ரெண்டாவது தடவை வரேன் நானுங்க. அன்பு உள்ளங்கள் மனநோய் மறுவாழ்வு மையம் இந்த இதில் போட்டிருக்கு பாருங்கள். இதுக்கு ஃபுல்லாகவே வந்து மனநோய் இப்போ பாதிக்கப்பட்டவங்க மட்டும் இதில் வச்சு அவங்க நல்லா டேப்லெட் கொடுத்து அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எல்லாமே கொடுக்குறாங்க. ஒரு முழு அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலையை அவங்க செஞ்சிட்ருக்காங்க. தம்பி பேர் என்னது? இவன் பேர் ஜான் டேனியா?
தேனி தேனி.
பேச முடியாது.
சரி சரி சரி. சாப்பிட்டியாடா?
சார்.
சரி சரி, உட்காரு. அங்கே உள்ளே போய்க்காரு, உள்ளே போய்க்காரு, உள்ளே போய்க்காரு. இவன் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் செல்ஃபோன் இருக்கு இல்லையா நம்பர், உங்களால் முடிஞ்சால் ஏதாவது உதவி பண்ணணும்னா பண்ண முடியுங்க. இது வந்து அரசு அங்கீகாரம் பெற்ற அன்பு உள்ளங்கள் அப்படிங்கிறது தான் அரசு அங்கீகாரம் பெற்று நடத்திக்கிட்டு இருக்காங்க ரொம்ப வருஷமாக. ஸோ அவங்களுடைய காம்பவுண்ட் இதுதான்.
ஏன்
பேசு பேசு, சொல்லு ஏதாவது சொல்லு, பேசு.
அவன் பேச மாட்டான், அவன் பேச மாட்டான்.
சரி.
ம் ம் ம்.
ஆ ஆ
இல்லை, நம்ம டிவியெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
ஆ
டிவியெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, அதை வேணால் காட்டுங்க.
அப்படியா?
ஆமாம், உள்ள செட்டப் பண்ணியிருக்காங்க.
போதும். இது அவங்க தங்கி இருக்கிற ரூமு. டிவி எல்லாமே இருக்குண்ணே. டிவி இப்போ தான் வச்சுருக்காங்களோ?
ஆமாண்ணே,
சரி சரி, அழகு அழகுண்ணே. இன்னும் கொஞ்சம் போ அதிகமாக இல்லை இல்லை இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஏய் ஏ அது சார்ஜ் போட ஓடிக்கணுமா? சார்ஜ் போடாது சார், திறக்கமா வேண்டாமே, அங்கே ஒரு பேஷண்ட் ஓடி.
ஆமாம் ஆமாம், வேண்டாம் வேண்டாண்ணே.
தொட்டி இருக்குண்ணே பின்னாடி, தொட்டியில் குளிப்பாட்டிடுவோம் நாங்கள்.
ஓ, அது தொட்டியில் பாச ஆளுகள்லாம் குடிச்சு. ஆ
இதில் யாராவது குளிக்கிறலாம்.
ஆ நடக்க முடியாதவங்க இருந்தால் குளி.
இதில் வந்து இந்த ஆ அவங்களுக்கு குளிக்கிறது, உங்களுக்கு தொட்டி.
ஒரு ஆற்றுல பள்ளம்னு ஒன்று கிடந்துச்சுன்னா தண்ணி ஓடி வந்து அந்த பள்ளத்தை நிரப்புங்க. அது நிரம்பி முடிஞ்ச உடனே அடுத்த இடத்துக்கு அப்படியே ட்ராவல் ஆகி போயிடும், இன்னொரு பள்ளத்தை தேடி. அதே மாதிரி தாங்க மனுஷங்களும். ஒரு மனுஷங்க கிட்ட உடல் ஆரோக்கியம் இருக்கலாம், காசு இருக்கலாம், அல்லது மற்ற செல்வங்கள் இருக்கலாம். இன்னொருத்தவங்கிட்ட அது எதுவுமே இல்லாமலும் இருக்கலாம். இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு கொடுக்கறதுங்கிறது எவ்வளோ பெரிய மகிழ்ச்சி. இப்படி நீங்கள் இல்லாதவங்களுக்கு கொடுத்து வாழ்ந்துக்கிடுங்கன்னு தான் கடவுள் நமக்கு எல்லாத்தையுமே கொடுத்துருக்கிறாரு. அப்படி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், நட்புதாரர்கள் எல்லாரும் சேர்ந்து கொடுத்த ஒரு உதவி தூத்துக்குடி மாவட்ட மக்களுக்கு நல்ல ஒரு உதவியாக இருந்துச்சு. இன்றைக்கும் இந்த அன்பு உள்ளங்கள்லேருந்து நாங்கள் ஒரு கனத்த இதயத்தோட கிளம்புறோம். இவங்க அத்தனை பேருக்கும் நம்ம எல்லாரும் சேர்ந்து உதவி செய்தோங்கிற ஒரு பெரிய மகிழ்ச்சி என் மனசுக்குள்ளே இருக்குது. ஒரு யூடியூப் அப்படிங்கிற ஒரு பிளாட்ஃபார்ம் வந்து வீணான விஷயங்களை மட்டும் பேசிக்கிட்டு இருக்காம இப்படி மனிதர்களுக்கு உதவி செய்யணுங்கிற ஒரு நல்ல விஷயத்தையும் செய்து அப்படிங்கிற ஒரு நல்ல மகிழ்ச்சி எனக்கு இன்னைக்கு இந்த வீடியோவில் நீங்கள் செய்த இந்த ஒரு நல்ல உதவிக்கு மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிடுறேன்.